Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சூப் recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் weightloss பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு வயிறு வந்து ஃபில்லப் ஆகும், பசி எடுக்காது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் வந்து ஒரு கப் அளவுக்கு oats ஐ வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஒரு 3-4 நிமிஷம் இதை நல்லா வதக்குனீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடும். இது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இதை பவுடராக அரைக்க போகிறோம். எல்லாத்தையுமே நம்ம பவுடராக அரைக்காம இதுலேருந்து பாதி கப்பு அளவுக்கு நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். பாதியை மட்டும்தான் பவுடராக அரைக்க போகிறோம். மீதி பாதியை நீங்கள் தனியாக எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி செப்பரேட்டாக ரெண்டாக பிரித்து எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பட்டர் கூட ஆட் பண்ணலாம். நீங்கள் weightloss பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போதும். அதில் ஒரு 2 பல்லு பூண்டை வந்து துருவி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 3 சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி இஞ்சியை வந்து துருவி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை வெங்காயத்தை வந்து இதில் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. ரொம்ப நம்ம வந்து எதுவும் அதிகமாகலாம் ஆட் பண்ண வேண்டாம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணாலே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாதி oats ஐ வந்து இப்போ இதில் ஆட் பண்ணி அந்த வெங்காயத்தோடவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சமாக கோஸை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் மஷ்ரூம் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. நம்ம ஆயில் அதிகமாக சேர்க்காதால கொஞ்சம் பார்க்க ட்ரையாக தான் இருக்கும், பட் அது பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடியும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் நான் ஒரு கப்பு oats உக்கு வந்து ஒரு 4.5லேருந்து 5 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சூப் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம oats பவுடரை ஆட் பண்ணும்போது oats நல்லா அந்த சூப் பார்த்தீங்கன்னா திக்காய் வந்துடும். ஸோ தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே நான் ஒரு 5 கப்பு அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி வச்ச அந்த oats பவுடரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டி இல்லாமல் நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஆட் பண்ண தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம கரைச்சி வச்ச oats பவுடரையும் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து கொதிக்க விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட் பண்ணிட்டு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சூப் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப ஃபில்லப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பதில் இதை மாதிரி குடிக்கலாம். நைட் டின்னருக்கும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு மிளகுத்தூள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த சூப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ கூட ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கிட்டு மிளகு தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப அருமையான recipe. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு, ரொம்ப ஃபில்லப்பாக இருக்கும். கண்டிப்பாக weightloss பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் நம்ம weightloss recipes நிறைய அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வீடியோவும் பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.